புதுச்சேரி அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், மாநிலத்தில் பாஜக மற்றும் பாஜக ஆதரவு சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர்கள் சுழற்சி முறையில் அமைச்சர் பதவி வழங்க வேண்டும், வாரிய தலைவர் பதவி வழங்க வேண்டும் என ஆளுநர் மற்றும் பாஜக மேலிட தலைவர்களை சந்தித்து வலியுறுத்தி வருவதால் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சியில் உச்சகட்ட மோதல் நிலவுகிறது. இதனால் மக்கள் நலத்திட்டங்கள் எதுவும் நடைபெறாததால் அரசு இயந்திரம் முழுவதுமாக முடங்கியுள்ளது என குற்றம் சாட்டினார். பாஜக மற்றும் ஆதரவு சட்டமன்ற உறுப்பினர்களின் ஆதரவை அரசு இழந்துள்ளதால் முதல்வர் ரங்கசாமிக்கு ஆதரவளித்து ஆட்சியில் பங்கு பெற இரவு காத்த கிளி போல திமுக காங்கிரஸ் உள்ளது. யார் ஆதரவு அளித்தாலும் இதே நிலைதான் ஏற்படும் என்பதை உணர்ந்து முதல்வர் ரங்கசாமி தாமாக முன்வந்து ராஜினாமா செய்துவிட்டு சட்டமன்ற தேர்தலை சந்திக்க வேண்டும் என்றார்.
ஏற்கனவே துணைநிலை ஆளுநர் அலுவலகம் என்பது ஒரு பிஜேபியினுடைய கட்சி அலுவலகமாக இருக்கிறது என்கின்ற பல்வேறு எதிர்க்கட்சிகளுடைய குற்றச்சாட்டை நிரூபிக்கின்ற விதத்தில் பிஜேபி சட்டமன்ற உறுப்பினர்களுடைய செயல்பாடுகள் அமைந்துள்ளது. அதே போன்று அவர்கள் தெரிவித்தது போன்று இதே கருத்தினை பிஜேபியினுடைய டெல்லி தலைமையிடம் பிஜேபியினுடைய தேசிய தலைவர் நட்டா அவர்களிடமும் சந்தித்து முறையிட்டுள்ளதாக தெரிகிறது. இது போன்ற ஒரு சூழ்நிலையில் கடந்த மூன்றாண்டு காலமாக இந்த அரசு ஆட்சியில் அமைந்ததிலிருந்து ஆட்சியில் அங்கம் பெற்றுள்ள என்ஆர் காங்கிரஸ், பிஜேபி ஆகிய கட்சிகளிடையே ஒரு இணக்கமான சூழ்நிலை எப்பொழுதும் உருவானதாக தெரியவில்லை.
உங்களுக்கு இதே மாதிரி இன்ஃபர்மேட்டிவான கண்டென்ட் வேணும் அப்படின்னா நம்ம நேயம் டிஜிட்டல் யூடியூப்பை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே.